முயக்கிடை தன்வழி போழப் பசப்பு உற்ற பேதை பெருமழைக் கண். இறுக்கித் தழுவினேன். மூச்சுவிட ஏதுவாக என் பிடியைச் சற்றே நெகிழ்த்தினேன். ஒரு சிறு காற்று உள் நுழைந்து ஊடறுக்கும் இடைவெளி விழுந்தது. அதைக்கூட அவளால் ஏற்றுக் கொள்ள இயலவில்லை. பைந்தொடி அணிந்த அந்தப் பேதையின் பெருமழைக் கண்கள் அதற்கே பசந்தன. இவள் எங்ஙனம் பொறுப்பாள் பெரும் பிரிவை? கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே ஒண்ணுதல் செய்தது கண்டு. நெற்றியிலே பசலை படர்ந்தது. பக்கத்தில் இருந்த கண் அதைப் பார்த்து விட்டது. நான் பட்ட துன்பம் போதாதா, நெற்றியில் வேறு நிற வேறுபாடா? என்று நெற்றிப் பசலை கண்டு கண்ணில் உள்ள பசலை கண் கலங்கியது.